நம்மளோட வரகரிசி புதினா வச்சு சூப்பரான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வரகரிசி முறுக்கில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் வந்து விட்டமின்ஸ் இருக்குது, thiamine, niacin, phosphorus, potassium, calcium, இரும்பு சத்து, இப்படி பல வகை சத்துக்கள் இருக்குது. இந்த வரகரிசியை வந்து எல்லாரும் புழுங்கல் பச்சைன்னு அப்படிலாம் சொல்கிறாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நான் பிறந்த வளர்ந்த ஊரில் வரகரிசி தான் எங்களுக்கு சாப்பாடு அப்படின்ற ஒரு அரிசியே கிடையாது. ஒரே ஒன்று தான். இதெல்லாம் வேக வச்சாலே குழ குழன்னு ஆகிடும். அதனால் இது வந்து ஒரே அரிசி தான், புழுங்கல் பச்சைலாம் கிடையாது. வெள்ளையாக இருந்தால் பாலிஷ் பண்ணி வெள்ளையாக வருது. வெள்ளை இல்லாமல் லைட்டாக இப்போ நான் இன்றைக்கி போட்ட அரிசி கொஞ்சம் நிறமாக இருக்கும். அது வந்து ரொம்ப பாலிஷ் பண்ணாத அரிசி, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர புழுங்கல் பச்சையெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இப்படி சொல்லிட்டேன்னு யாரும் வருத்தப்பட வேணாம். நிறைய பேர் சொல்கிறாங்க பச்சரிசி புழுங்கல் அரிசி வெள்ளையாக இருந்தால் அப்படிலாம். அது தவறான அதை ஒரு வார்த்தை செய்தி. அதுக்கு நான் உங்களுக்கு ஆதாரமும் காட்டுறேன் பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வரகரிசி வச்சு நம்ம ஒரு முறுக்கு செஞ்சுக்கலாம். வரகரிசி 3 கப்பு, பச்சரிசி 1 கப்பு, 1 கப்பு உளுந்து, அரை கப் பொட்டுக்கடலை. இது நம்ம 3-4 தடவை கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுந்தை வந்து நம்ம வறுத்துக்கணும். பொடி பண்ணி மிக்சியில் சலிச்சு வச்சுக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து இப்போ ஒன்றா வந்து ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரகரிசி முறுக்குக்கு நான் ஒரு அரைக்கட்டு புதினாவும் ஒரு ஸ்பூன் வந்து ஓமமும் ஊற வச்சு இதில் அரைச்சிக்கலாம். இந்த சாறு எடுத்து நம்ம கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். தனியாக ஊற்றுனா மாவு பிசைய முடியாது. நான் கிரைண்டரில் அரைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதினாவையும் ஓமத்தையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அரிசியும் கழுவி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறேன். இதுலேயே நம்ம உப்பெல்லாம் போட்டுக்கலாம். சீரகம் வேணும்னா மாவு பிசையும் போது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை கிரைண்டரில் போட்டு நம்ம உளுந்து வறுத்து உளுந்தை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி சலிச்சிக்கலாம், பொட்டுக்கடலையும் சேர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே நான் மாவு அரைச்சிருக்கேன். இப்போ கிரைண்டர்லேயே உப்பு போட்டுக்கலாம். இந்த புதினா தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதில் அரிசியை தண்ணியும் ஊற்றக்கூடாது, இல்லாட்டினா ரொம்ப தண்ணியாட்டம் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரகரிசியை வச்சு நம்ம மாவு கிரைண்டரில் அரைச்சிருக்கோம். புதினா ஓமம் பொடி ஓமம் போட்டு இப்போ நம்ம இந்த மாவுக்கு உளுந்து 3/4 கப்பு வறுத்துக்கலாம். லேசாக கலர் மாறுற மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை.
அது ஆறினவுடனே மிக்சி ஜாரில் இந்த பொட்டுக்கடலையும் சேர்த்து நம்ம அரைச்சி சலிச்சு மாவாக எடுத்துக்கலாம். வாசனை வருது, நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மாவை சலிச்சாச்சு, மீதி கப்பி இவ்வளோதான். இப்போ நம்ம மாவில் கலந்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் புடச்சக்கடலை மாவை போட்டுட்டேன். 1/4 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் எள்ளு, இதோட உளுந்த மாவு போடுறேன். நம்ம எண்ணெய் சூடு பண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன், 2 ஸ்பூன் ஊற்றுறேன். கை பொறுக்க சூடு, ரொம்ப கொதிக்கிற மாதிரி வேணாம். எண்ணெய் சுட்டுக்குச்சு. இப்போ மாவில் ஊற்றிக்கலாம். நம்ம மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம் பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. வச்சுருந்த உளுந்த மாவுக்கும் பொட்டுக்கடலை மாவுக்கும் நான் மாவில் வச்சுருந்த தண்ணியோட சரியாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு சட்டியை வாணலில் வச்சுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். நம்ம முறுக்கு குழாயில் சுற்றி எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ மாவை வந்து இப்படி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 கரண்டியில் நம்ம வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். முறுக்கு புழிஞ்சாச்சு, 2 இது புழிஞ்சிருக்கேன். இப்போ எண்ணெய் காய் இது போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு ஒரு பக்கம் வெந்துக்குச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நம்மளோட வரகரிசி புதினா வச்சு முறுக்கு சூப்பராக வருது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இதில் பச்சரிசி புழுங்கலரிசின்னு வரகுல சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் நான் விளைஞ்சது சின்ன வயசுலேருந்து பார்த்த வரைக்கும் திருகையில் அரைக்கும் போது நல்ல ப்ரௌனாக கோடு ப்ரௌன் கலர் கோடு இருக்கும். அது வந்து தான் பச்சரிசி புழுங்கலரிசி மாதிரி நெல்லில் தான் இருக்கும், இந்த வரகுல கிடையாது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளையாக இருக்கிறதுக்கு பாலிஷ் பண்ணி அரிசியை சின்னதாக்கிட்டாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு அரை அரிசி அளவுக்கு நெல் அரிசி அளவுக்கு இருக்கும் நாங்கள் சாப்பிடும்போது. இப்போ வந்து அதில் பாதி ஆக்கிட்டாங்க, பாலிஷ் பண்ணி வெள்ளை வெள்ளையாக. நம்ம எப்படி ரேஷன் அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக பாலிஷ் பண்ணி கடையில் விற்கிறாங்களோ அதே மாதிரி தான் இப்போ வரகு அரிசி வந்து நல்லா பெருசாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி அரிசியை பார்க்க முடியல. இப்போ நான் வாங்கினது கொஞ்சம் பரவாயில்லாமல், இது நீங்கள் சொல்கிறீங்களே புழுங்கல் அரிசின்னு, அந்த புழுங்கல் அரிசிலாம் கிடையாது. இது கொஞ்சம் பட்டை தீட்டாதது. இப்போ நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். அடுத்த செட்டுக்கு புழிஞ்சிக்கலாம். நல்லா புழிய ஈஸியாக தான் வருது. இப்போ முறுக்கை எடுத்துக்கலாம்.
அடுத்த செட்டை போட்டுக்கலாம். இப்படி நாலு நாளாக நான் போட்டுக்கிறேன். இதே போல் எல்லா முறுக்கையும் மாவையும் செஞ்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வரகரிசி புதினா வச்சு அழகான டேஸ்டான முறுக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு 40 முறுக்கு கிட்ட வந்திருக்கு. நான் போட்ட அரிசி வந்து 3 சின்ன கப்பு தான், 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட. மற்றபடி சூப்பராக எல்லாம் வந்திருக்கு. என்னோடய சேனலை பார்க்குறவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.